ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய.
குட் மார்னிங் மக்களே. போட்டாச்சு வா, எப்படி வாடா. ஓகே, நாங்கள் சிறுமலை வந்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிமலையோடைய அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஓ, விநாயகரை கும்பிட்டாச்சு. இப்போ அங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான்.
குரூப்பாக வாங்க, உள்ள வாங்க.
இந்த ட்ரிப்போட புது வரவு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீம்லேருந்து சரவணன் வந்திருக்கான், விக்கி வந்திருக்கான். இருங்க இருங்க, இவன் கொஞ்சம் வெக்கப்படுறான், என்னன்னு தெரியல, ரொம்ப வெக்கப்படுறான். ஏன் தான் அநியாயத்துக்கு வெக்கப்படுறான்னு தெரியல.
கேமரா கண்டா ஓடிடுறான்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் லோக்கி வந்திருக்கான். அப்புறம் சதுரகிரி ஸ்பெஷல் வேணி வந்திருக்கா. ஆக்சுவலாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா ஒருத்தவங்களை மட்டும் வந்து பார்த்தா மறந்துட்டோம். அவங்க எங்கே போனாங்கன்னே மறந்துட்டோம் ஆக்சுவலாக நாங்கள். அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க இவங்களை காணோம் அப்படின்னு. ஆஹா, கல் பயங்கரமாக குத்துது. எங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
புது வரவு ரோஷினி.
புது வரவு ரோஷினி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போன எல்லா மலைக்கும் இவங்களை வெறுப்பேற்றி டெம்டேற்றி எப்படியாவது எங்கேயாவது கூப்பிட்டு போயிட்டு சிக்க வைக்கணும்னு நாங்கள் யோசித்தோம். எங்கேயுமே சிக்கலை.
பருவதமலைக்கு வந்தால
இல்லையே, எங்கேயும் வரல.
இல்லை, மொத முறை சிறுமலையில் தான் சிக்கியிருக்கா.
வரலையோ? பேரை காட்டி ஏமாத்தானுங்க.
பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், சிறுமலை சின்னதாக இருக்கும்னு நினச்சிட்டு வந்துட்டா. இதை பார்த்தவொடனே தான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இப்போவே மூச்சு வாங்குது.
எஸ்,
ஒரு தடவை கிளிக் பண்ணாலே போதும்.
அது ஆனில் இருக்கணும். இந்த ஒரு பணிவு தாமா உன்னை எங்கேயோ கூப்பிட்டு போகும்போது. ஓகே, காவடி எடுக்கிறாங்க.
இன்னைக்கு மேல வரைக்கும்
இன்றைக்கி வந்து இவர் எங்கள் கூட துணையாக வராரு. பாப்பா போகலாம்.
நீ போடா, நான் வருவேன் அப்படி.
கிளம்பிட்டான். ஹீராவும் ரோஷினி முன்னாடி போயிட்டாங்க. பரவாயில்ல, ரோஷினி கிட்ட ஒரு பாசிட்டிவ் சைன் தெரியுது. அது இன்னும் எவ்வளோ நிமிஷம் தான் தெரியல.
இருங்க, Expectation versus reality.
எப்போவுமே முதல்ல ஏறும்போது நமக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்க போல தான் இருக்கும்.
ரிட்டர்ன் இறங்குறது தான் நினைக்கிறேன். இறங்கிடலாம்.
நான் எங்கேயும் இறங்கிடலாம், கொஞ்சம் கால் மட்டும் பட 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 படன்னு அடிக்கும்.
அவ்வளோதான். அப்படியே ஃபோன் எடுத்துகிட்டு பேசிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். ஏன் பாருங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒன் ஆஃப் the ட்ரெக்கர்ஸில்
ஐயோ சரி சரி, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஹார்ட் பீட் காதுல கேக்குது.
ஆக்சுவலாக வந்து பார்த்தா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சன்.
ஐயோ
ஏன்னா மேகாலயாவில் இருக்க ரெயின்போ ஃபால்ஸ். ஆமாம், ரெயின்போ ஃபால்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆஃப் அன் ஹவரில் ஏறி இறங்கியிருக்காங்க.
ஆமாண்ணா, ஆஃப் அன் அவர் அண்ணா
8 பேர் போகிற மாதிரி வண்டி இருக்கும்.
அதாவது
வெயிட்டா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேண்டாமா?
நம்ம
ஏறி இறங்கியிருக்காங்க. என்ன இறங்கிட்டாங்க, ஏறும்போது டோலி வச்சு தூக்கிட்டு வந்தேன்.
சிவகாசி வரைக்கும் போனோம். காலைல ஒரு 6 மணிக்கு நமக்கு நம்ம கோபால்நகர் தோட்டம் இருக்குங்களா,
அப்படிலாம் இல்ல, நான் ஃபுல்லாவே ஏறி தான் இறங்கினேன்.
ஓகே, இருந்தாலும் ஏறி இறங்கிட்டாங்க.
அங்கேருந்து கிளம்பணும்.
14,000 15,000 ஸ்டெப்.
ஆனால் இந்த ஒரு பீஸுக்கு மட்டும் எங்கே ட்ரெக்கிங் வந்தாலும் சிக்னல் கிடைக்குது.
என்னங்க?
அதுதான் எனக்கும் தெரியல.
ஆ சரி, வண்டி வாடகைலாம் வேணாம்.
எங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட சிக்னலே இல்லை.
அவருக்கு இல்ல
இவனுக்கு ஃபுல்லாக சிக்னலாக தான் இருக்குது.
காலைல போயிட்டு ஒரு மதியம் ஒரு 1:30 2 மணிக்கெலாம் வந்துடலாம்.
அவருக்கு வந்துட்டு காட்டுக்குள்ள சிக்னல் கிடைக்கும், வீட்டுக்குள்ள சிக்னல் கிடைக்காது.
ஆமாம்.
நமக்கு வீட்டுக்குள்ள சிக்னல் கிடைக்கும், காட்டுக்குள்ள கிடைக்காது.
ஆனால் நம்ம தான் வந்து வீட்டில் இருக்க வேண்டியவங்க. இவனை இன்னும் இந்த காட்டில் தான் வந்து
எனக்கெல்லாம் சிக்னல் இருந்தாலே யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க.
டீசல் எல்லாமே சேர்த்துங்க.
என்ன பண்றது?
படி டிரைவர் படி எல்லாமே.
வெறுத்து போயிருக்கா.
அது நம்ம ஓகே,
அதாவது இதுதான் ஆன்மீகத்திற்கான அடித்தளம்.
சரி, ரைட் ரைட்ண்ணா. நீங்கள் ஓகே,
அவங்க ஆன்மீக பாதைக்கு போக போகிறான்றது இதுலேருந்து தெரியுது.
ஆமா,
சன்னியாசமா?
போயிட வேண்டியதான்.
நித்யானந்தா கிட்ட போய் சேராமல் இருந்தால் சரிதான்.
கைலாசா.
கைலாசா மூச்சு வாங்குது, வயசாகிட்ட போகுதுல்ல.
இவர் பாரு, ஏதோ ஷார்ட்கட்ல போயிட்டாரு.
வாங்க,
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். மரியாதைலாம் கொஞ்சம் அதிகமாக வருது. ஆக்சுவலாக ரோஷினி வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக ஏறிட்டா மேலே. எப்படி நின்று ஏட்டான்னு நினைக்கிறேன். மோடாக தான் தெரியும், மேலே போனால் தான் தெரியும். இன்றைக்கி கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. பட் ஆனால் வெயில் அடிக்குது. பாருங்க
வயிறுலாம் வருது, நான் வந்ததே இல்லை. சுரக்கிறது
எங்கே இருக்கா. ஸோ இப்படி தான் ஏறுறோம். இந்த சைடு வந்தோம்,
அதான் அந்த ஹார்ட் பீட் ரைஸ் ஆனா மட்டும் தான், மத்தபடி நார்மலா இருக்கு.
நல்லா இருக்குது.
அது ரைஸ் ஆனா மட்டும் ஒரு மாதிரி இருக்கு.
ஆக்சுவலாக அந்த சிறுமலை ஏரியாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளிமலை தான் வந்து ஹையஸ்ட்டு பீக்கு.
இது வந்து வெள்ளிமலையா?
மேலே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர், முருகர், சிவன் சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்காங்க. மேலே போய் பார்ப்போம்.
என் ஃபோனெல்லாம் பேக்ல போட்டேன். ரிட்டன் வர இறங்கும் போது எந்த சாகசனாலும் பண்ணிக்கலாம்.
சத்தம் பொறுமையாக கேட்குது.
ஏதோ கீழே விழுந்தது பேக்ல இருந்து. ஐயோ, ஆனா இது சரியான பவர் தெரியுமா?
நம்ம நடக்க ஆரம்பிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
இது எடுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த எலக்ட்ரால கொட்டிக்கிறேன்.
ஹார்ட் பீட் காதுல கேட்குது, அது மட்டும்தான். என் ஹார்ட் பீட்டை மட்டும்தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே. ஓ, அதாவது அவங்க ஹார்ட் பீட்டை நம்ம ஃபீல் பண்ணுற, அதாவது நம்ம ஃபீல் பண்ணணும்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங் வாங்கன்னு சொல்கிறீங்க, கரெக்டாக?
ஸ்டெத்தஸ்கோப்லாம் தேவையில்லை,
ஓ,
ஃப்ரீயா.
ஏங்க
ஹாய்.
நீங்கள் சொல்லுங்க.
முடியலை என்னால், சத்து டானிக்.
சத்து டானிக்.
பாருங்க, ஏதோ பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி அடிக்கிறா.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா எலக்ட்ரால போடுறோம் அதுக்குள்ளே.
எலக்ட்ரால் போடுறதுன்னா
இப்ப பாருங்க.
ஆமாம்.
என்ன இருமுறை? என் பேக்குங்க.
நாகம்மா மாமியா நாகம்மா மேலே சத்தியமா நானும் சத்தியமா.
சூப்பராக கிளைமேட் மாறிடுச்சு இப்போ ஜில்லுன்னு. முதல்ல வந்து கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, இப்போ அழகாக அப்படியே வானம் மூடிட்டு சில்லுன்னு ஆயிடுச்சு. இதோ எங்கள் நால்வர் கொண்ட கூட்டணி, சாரி எங்கள் ஐவர் கொண்ட கூட்டணியில் நால்வர் நாங்கள் இங்கே இருக்கோம். ஏ மகேஷ், உண்மையிலேயே ஒன்று நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்டா. ஏன்னா ஒரு 2 வாரம் கொஞ்சம் தள்ளி போட்டுருக்கலாம். எங்கே நீ தான் வர வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திரல, அதனால தான் உன்னை விட்டு வர மாதிரி ஆகிடுச்சு. இருந்தாலும் அடுத்த முறை உன்னை யாரையாவது மண்டை கழுவி கூப்பிட்டு போகணுன்னு பார்க்குறேன்.
No excuse. நேற்று நல்ல வேலை வீடியோ கால் பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பேன், ஃப்ரைடே வீக்கெண்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காருன்னு.
நைஸ். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏய் வந்துட்டோம்ப்பா, தோப்பாருப்பா வந்துட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
வீட்டில் ஒய்ஃபு அப்பா அம்மா எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆமா,
நான் கூட பெரிய ட்ரக்காக இருக்கும் தான் பார்த்தேன், பரவாயில்ல ஈஸியாக தான் இருக்குது.
செல்ஃபி எடுங்க இங்க இருந்து.
வந்துட்டோம் வந்துட்டோம். வந்தவொடனே பிள்ளையாரப்பா, இங்கே மூசிகர் இருக்கார், விநாயகர் இருக்கார். என்னாச்சு? முருகரை ஜூம் பண்ணுறேன்டா. ஓகே, இல்லை கிளைமேட் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. முருகர் என் கோபமாக இருக்கிறாரு. அதே போல் ப்ளூ கலர், ரெட் கலர், ஆனால் அவன் எல்லோ கலர் போட்டுன்னு வந்துருக்கணும், தப்பு
சாரிப்பா.
ஆமா,
பண்ணிட்டான்.
ஓ சேமுங்களா?
அவ்வளோதான், வந்துட்டோம். முருகரை பார்த்தாச்சு, அழகாக இருக்கார். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஹீரோவை பார்க்க போகிறோம். யார்?
தல வரலாறு வேணாமா?
ஆ என்னதுமா?
தல வரலாறு.
அதாவது அவள் வந்து பார்த்தோன்னா ஸ்தல வரலாறு வேணாமான்னு கேட்கறது தான் தல வரலாறு வேணாமான்னு சொல்லிட்டு கேட்குறா.
வந்து தீனா படத்துல ஆரம்பிச்சிச்சு,
தல.
ஓகே, இந்த ஸ்தல வரலாறு வந்து நம்ம என்ன பண்ணோம், அப்படி திரும்பி நின்று பேசுவோம்.
தீனா படத்துல ஆரம்பிச்சிச்சு, அதை சொல்லி மறந்து.
Oh my God.
ஓகேவா? இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்க.
Oh my.
வாடா.
ஐயோ, செம கியூட்டா இருக்காரு.
சரி ஹீரா, இங்கே வந்து நின்று சொல்லு ஸ்தல வரலாறு, எல்லாருமே கேட்போம். ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் நாங்கள் எதுவும் பார்த்துட்டு வரல. ஆனால் இந்த முறை ஏதோ ஹீரா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வரலாறை பற்றி ஏதோ படிச்சுட்டு வந்திருக்கா போல். என்ன சொல்கிறான்னு கேட்போம்.
வணக்கம் வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே.
ம்
ஃபர்ஸ்ட் மணி அடிச்சிருவோம்.
அதாவது ஜோசி சொல்லுவாங்க, ஜோசி சொல்லுவாங்கல்ல.
தல வரலாறு.
ஓகே.
ஹனுமன் வந்து சஞ்சீவி மலை தூக்கிட்டு போறப்போ ஒரு குட்டி மலை வந்து விழுந்துருச்சு.
ஓகே.
குட்டியா இருந்தனால சிறுசா விழுந்துச்சு. அதனால இந்த மலைக்கு பேர் வந்து சிறுமலைன்னு பேர் வச்சுட்டாங்க.
பெருசாக விழுந்த மலை பெருமலையா?
அது எங்க இருக்குன்னு தெரியல.
இல்லை நீங்கள் இல்லை கொஞ்சம் இப்படி வாங்கலேன்.
வாங்க.
இல்லை இல்லை, இது வந்து கேமராவுக்கு முன்னாடி வந்து பேசுங்க.
இல்லை இல்லை,
ஏன்னா நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாம், நாங்கள் வேணாம்னு சொல்ல மாட்டோம். கேமராவுக்கு முன்னாடி வந்து பேசுங்க.
ஓகேவா?
பாருங்கள், சிறுசாக விழுந்ததுனால சிறுமலை.
இவங்க சொன்ன மாதிரி பெருமலையும் இருக்கலாம்.
ஆ ஓகே.
ஆனா இது வந்து சிறுமலை தான். இப்ப சிறுமலைன்னு பேர் வந்துச்சு. ஆனா இவர் ஏன் இங்க வந்து உட்கார்ந்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியணும்ல.
ம் ம்
ஆக்சுவலா வந்து இவர் ரொம்ப பிஸியா இருந்தாரு. இவர் வந்து இவரோட கல்யாண வேலையில இருந்தாரு.
ஓகே.
அப்போ அவரோட கல்யாணத்தை அவரே பாத்துக்கிட்டாரு.
அவர் கல்யாண வேலையில் வேற ஆள் தானே பார்ப்பாங்க.
என்ன போல போல. ஓகே.
அப்போ வந்துட்டு இவங்களுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆயிட்டு இருந்ததா, அகத்தியர் வந்து இங்க வந்து நின்னுட்டு இருந்தாங்க.
ம் ம்
அங்க வந்து வெயிட்டா இருக்கு, நீ இந்த பக்கம் போப்பா சவுத் இந்தியான்னு சொன்னனால அவங்க போனாங்க.
கல்யாணத்துக்கு போகலையா அவரு?
ஆனா வந்து எல்லா தேவர்களும் அங்க வந்தனால அது ரொம்ப வந்து டவுன் ஆக போச்சுன்னு சொல்லி அந்த அகத்தியர் சவுத் இந்தியாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
அங்கே போய் பொதிகை மலையை போய் நின்னார்.
சவுத் இந்தியா அவ போய் அங்க நின்னாரு.
ம் ம்
ஆனா அவர் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி உங்க கல்யாணத்தை நான் பாக்கல, நீங்க கல்யாண கோலத்தோட எனக்கு நீங்க காட்சி தரணும்னு சொன்னனால இங்க வந்து காட்சி கொடுத்தாங்க.
ம்
இப்போவே அப்படி தான் இருக்காரு.
ஓ, இங்கே வந்து அப்போ இருக்க ஈஸ்வரர் வந்து கல்யாண கோலத்தில் வந்து காட்சி கொடுத்துருப்பாரு. அப்போ அம்மாவும் இருப்பாங்க அப்போ.
அங்க வந்து இருப்பாங்க பாருங்க, அகத்தியர், பார்வதி, சிவன் அந்த ஒரு இதுல இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். லிங்கத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு
எப்பவுமே வந்து இங்க நீம் லீஃப், நீம் ட்ரீ அந்த மாதிரி இருக்கும். பட் ஆனா இங்க வந்து நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் மரம் இருக்காங்க.
ஓ,
சிவன் வந்து காட்டு நெல்லிக்காய் மரத்து கீழே இருக்காங்க. இந்த சிவன் பேர் எதுனா அகத்தீஸ்வரன் சம்திங் அந்த மாதிரி.
அகத்தீஸ்வரர்.
ஆமா, அதனாலதான் பேர் அப்படி வந்துச்சு. Okay, bye.
Literally எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியரை வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
இது வந்து
ஆட்டோங்
ம்
Oh my god, somewhere
அங்கே பாஞ்சு பாஞ்சு பால்கோவா ஆட்டையை போட்டில்ல.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
Nama Shivaya. Om.
ம் ம்
இன்னொன்று எனக்கு
இன்னைக்கு இவருக்கு வெட்டிங் டே, அதனால நாங்க வந்து வெட்டிங் டே ஸ்வீட் கொடுத்துருக்கோம்.
வெட்டிங் இன்னைக்கா வெட்டிங் டே?
ஆமா,
ஓகே, நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஏய்
ஏய், நல்லா இருக்கு.
ஒவ்வொன்றிலையும் ஒன்று தான் இருக்கு.
வாரம் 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 வைக்கலாம். என்ன உங்கள் பேங்க்ல இருக்கா?
இருக்கு இருக்கு.
நம்ம வந்து மியூசிக்கல்
வா. ஏய்.
நல்லா இருக்கு.
கரெக்ட். நீ மட்டும் எவ்வளோ அழகாக இந்த இடத்துல வந்து நிம்மதியாக சூப்பராக உட்காந்துருக்க.
ஆ.
ஒரு அகத்தியர்.
ஆனால் இந்த லிங்கம் வந்து அகத்தியர் கையால் வச்ச லிங்கம் ஐயா.
ஆமாம் ஆமாம், பாண்டியர் காலத்துலேருந்தே இருக்கு.
ம்
பகவானுக்கு விருட்சம் வந்து நெல்லிக்காய் மரம் தான். இங்கே இருக்கிற ஒரு 5-6 நெல்லிக்காய் மரம் பூரா மரங்களுமே நெல்லிக்காய் மரம் தான்.
ம்.
அந்த பெரிய மரம் இருக்கு இல்லையா,
ம்.
ஆ.
அதுதான் வேங்க மரம்.
ஓ, அது வேங்க மரம்.
ஓ.
ஆ ஆமாம், இது
அது வேங்க மரம்.
இது காட்டு நெல்லி தான்.
ஒன்று சுற்றி வந்து நெல்லிக்காய் மரம் தான் இருக்குது. இது வந்து பாதாம் மரம்.
இது நெல்லி மரம்.
ஆமாம்,
அதுவா அதுவா?
அங்கிட்டு இருக்கிற 2 மரம் வில்வ மரம், கொடி வில்வ, பெரு வில்வ.
ஓ. சரி சரி.
எங்கள் இடத்துலையுமே வந்து நாங்கள் என்ன நினச்சோம்,
ஒரு கலவைகளை கலந்து வந்தது தான் மனிதனுடைய பிறப்பு. இதை பூரா அனுபவிச்சதுக்கு பின்னாடி தான் மனிதனுடைய பிறப்பை பயன் அடைஞ்சதுக்கு பின்னாடி தான் சம்சாரம், சன்னியாசி, ஆண்டி, அப்புறம் தான் துறவி. இதுதான் மனித பிறவனுடைய பயன். எவனுமே நல்ல மனுஷனும் கிடையாது, கெட்ட மனுஷனும் கிடையாது. எல்லாமே கலந்த வந்தவன் தான் மனிதனுடைய பிறப்பு. அதான் சரி உண்மை.
உண்மை.
எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவன் கெடுதல் பண்ணாத ஒரு ஆளை நம்ம சொல்ல முடியாது. அது மனசில் தூய்மையான எண்ணம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த எண்ணங்கள் கொடுக்கறது பூராமே அவர் தான். 9 கிரகங்கள் செயல்பாட்டினுடைய ஒரு இதில் தான் மனிதனுடைய இயக்கமே இருக்குது. நடப்பது நடக்க போகிறது அவன் செயல். எல்லாம் சிவமே, எங்கும் சிவமயம்.
சரி சொல்லுங்கள் ரோஷினி,
Experience sorry.
நீங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரெக்கிங் நான் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறோம், கரெக்டாக?
ஒன்று தான் மிச்சம், மிச்சம் எல்லாம் காலி.
ஆமா, ஆமா.
சிறுமலையில் இருக்கிற வெள்ளிமலை தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஷினியோட First trekking.
ம்.
ஆ.
இது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள்.
ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஈஸியா தான் இருந்துச்சு. பெருசா தெரியல. ஆனா படிக்கட்டு ஹைட்டா இருக்கறனால கொஞ்சம் லைட்டா மூச்சு வாங்குச்சு. மத்தபடி ஓகே.
ஓகே தானே?
ஈஸியா தான் இருந்துச்சு.
அடுத்த முறை ட்ரெக்கிங் வருவீங்களா?
ஆ.
கொண்டுறீங்க தான்.
ஆ கொண்டாடுறீங்க தான்.
பண்ணுறீங்க எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? அங்கே இருக்குது பார்த்தீங்களா?
அதுவும் அங்க தான் இருக்கு.
அப்படியே வண்டி எங்கே விட்டுறலாமா நேரா?
ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு 10 மடங்கு இருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஓகே.
வண்டி நேரம் அங்கே விட்டுறலாமா?
ஆ.
ஆ.
இவர்கிட்ட குகை எங்க இருக்குன்னு கேளுங்க.
குகை வந்து அங்கே கீழே கல்லுக்குள்ளே இருக்குது. ஓகே.
ஓகே.
இல்ல இல்ல, அது இல்ல, அது அந்த பக்கம் எங்கேயோ இருக்கான்.
மீண்டும் சந்திப்போம்.
ம்
எங்க இருக்கு? அவர்கிட்டயே கேக்குதா?
கேட்டு பார்க்கலாமா?
ம்.
ம் இதான் என்ட்ரன்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அழகாக வந்தோம், திருப்தியாக பார்த்தோம், சூப்பராக கிளம்ப போகிறோம். இங்கேருந்து இதோட கீழே போய் தான் வீடியோ எடுக்கிறதா வந்து பார்த்தா முடிவு பண்ணியிருக்கேன். கீழே போயிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தா நேராக இன்றைக்கி வந்து தாண்டிக்குடி போகிறோம். போகிற வழியில் வேறு எங்கேயாவது போகிறோமான்னு தெரியல. சப்போஸ் வேறு எங்கேயும் போகலாம், வீடியோ எடுக்கிற பிளான்லாம் இல்லை. ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சிட்டோம். அதை பாருங்க, எங்கே அங்கே இருக்கான். இதோ ஹீராவும் காத்துன்னு போயிட்டுருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து அங்கே தான் இருக்குது. வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய மலைலாம் இல்லை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதுன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு இருக்குது. கரெக்டாக ஒரு எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு வந்து பார்த்தா ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாறை மலை லிங்கம் வந்துச்சு. அவரெல்லாம் பார்த்துட்டு பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா ஏறதுனால எங்களுக்கு ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு. மற்றபடி வந்து எங்கேயுமே நிற்காம ஏறினா வந்து பார்த்தா ஒரு 20 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏறிடலாம். இறங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 15 to 20 minutes தான். நாங்கள் வரும்போது அப்படியே என்ன பண்ண கதை பேசிட்டு வந்தோம். ஸோ அதனால் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியல. ஸோ சிறுமலைக்கு வரணுன்னா தாராளமாக வரலாம். சிறுமலையில் இருக்க வெள்ளியமலைக்கு வந்து இங்கே இருக்க அகத்தீஸ்வரனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து முதல்ல போனோன்னா விநாயகரை பார்க்கலாம், அதுக்கப்புறம் முருகரை பார்க்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை பார்க்கலாம்.
பேரு நந்தீஸ்வரர்.
பேர் வந்து நந்தீஸ்வரர். அவ்வளோ அழகாக வந்து அமைதியாக உட்காந்துருக்காரு. கொஞ்சம் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவாசகம் பாட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துட்டு போங்க. மனசுக்கு வந்து நிம்மதியாக நிறைவாக இருக்குது. ஸோ அவ்வளோதான், இந்த வெள்ளிமலை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சுது. இதோட வந்து நாங்கள் இங்கேருந்து வந்து என்ன பண்ண போகிறோம், நேராக தாண்டிக்குடி போக போகிறோம். தாண்டிக்குடி போயிட்டு நாளைக்கு வந்து கதவுமலை சிவபெருமானை வந்து பார்க்க போகிறோம். நீண்ட நாள் ஆசை. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய். எழுந்தாய் ஜோதி. ம்.